நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியில் நடத்து, அவன் அதை முதிர் வயதில் விடாது இருப்பான் என்று பார்க்கிறோம். பிள்ளைகளை கர்த்தருக்காகவும் கர்த்தருக்கென்று வளர்ப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது, சவாலாக இருக்கிறது. ஆனாலும் பிள்ளைகளை நாம் கர்த்தருக்காக வளர்க்க வேண்டும். ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் பிள்ளைகளை நாம் கர்த்தருக்காக வளர்க்க வேண்டும். மனோவா கர்த்தருடைய சமூகத்தில் இப்படியாய் கேட்கிறார், இந்த பிள்ளையை நான் எப்படி வளர்க்க வேண்டும் என்று, எப்படி நடத்த வேண்டும் என்று. அப்படியாய் கர்த்தருக்காக வளர்க்கிறார். கர்த்தருக்காக வளர்க்கும் போது அவனுடைய கர்த்தருடைய ஆவி அவன் மேலே இருக்கிறது. எதிர்த்து வருகிற சிங்கத்தை அவன் கிழித்து போடுகிறான். அப்படியாய் கர்த்தருடைய ஆவி நம்முடைய பிள்ளைகள் மேலே இருக்கும்போது எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிற கெர்ச்சிக்கிற சிங்கம் போல விழுங்கலாம் என்று நம் பிள்ளைகளை எதிர்கொண்டு சத்துருவானவன் எதிர்கொண்டு காத்திருப்பான். அவரை எளிதில் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம் பிள்ளையை கர்த்தருக்காக வளர்க்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.